திரு முனாவர் பாஷா, நீங்கள் உங்கள் கூட்டணி எல்லாருமே விஜய் இந்த சமயத்தில் வந்து சாதகமாக பயன்படுத்திக்கணும், கூட்டணிக்குள்ளே இழுத்துக்கணும் அப்படின்ற முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க, சதி வலை பின்னப்படுகிறது அப்படின்றாங்க.
சார், அதாவது விஜய் வந்து கூட்டத்திற்கு அனுமதி பெற்று அவர்கள் கொடுத்த இடத்திலே கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அந்த இடத்திலே இருந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் மக்கள் தப்பிச் செல்ல முடியாத ஒரு இடமாக அந்த இடம் இருந்திருக்கிறது. 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். எல்லா அரசியல் கட்சிகளும், இன்னும் சொல்லப்போனால் பாரத பிரதமர் கூட தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தி எல்லா அரசியல் கட்சிகளும் கண்ணீர் சிந்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு திடீரென்று பாரதிய ஜனதா கட்சி விஜயை கையிலே எடுத்துக்கொள்ள விரும்புகிறது. அதற்காகத்தான் ஹேமா மாலினி தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு குழுவை அனுப்பி விசாரணை நடத்தியிருக்கிறது என்று சொல்லுகின்ற நண்பர்களை கேட்கிறேன். வேணுகோபால் தலைமையில், காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் தலைமையில் ஒரு குழு வந்தது. அவர்களும் விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ராகுல் காந்தியே விஜயிடம் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார், முதலமைச்சர் ஸ்டாலினோடும் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார். ஆக சம்பவம் நடந்தது தமிழகத்திலே, இது இந்தியா முழுவதும் உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கின்ற காரணத்தால் எல்லா அரசியல் கட்சிகளும் இதில் ஆழ்ந்த கவனம் செலுத்தி இனி அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே விஜய் அவர்கள் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக மாற முயற்சிக்கிறார் அல்லது மாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற திருமாவளவன் அவர்களை கேட்கிறேன். திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு திமுகவினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டாரா? அல்லது திமுகவை விட்டு வெளியே வந்தால் அவரிடம் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களில் 3 பேர் அவரை விட்டு திமுகவிற்கு போய்விடுவார்கள் என்கின்ற காரணத்தால்.
என்ன அடிப்படையில் அப்படி சொல்றீங்க? எந்த 3 பேர்
அவர் சொன்னார் இல்ல சார், காங்கிரஸ் அதாவது பாஜக வந்து அவரை வந்து விஜயை வந்து பின்னாடி இருந்து இயக்குது, பாஜகவை சுத்தி இருக்கிறவங்க தான் அவர் கூட இருக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல. இவர் கூட இருக்கிறவங்க நிலைமை அதுதான். இவரை பொறுத்தவரை இவர் தானே சொன்னார், 2 தேசிய இயக்கமானா 2 திராவிட இயக்கமானா நாம ஒரு புதிய அணி அமைப்போம், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் சொன்னார்ல.
அப்ப நீங்களும் தானே இருந்தீங்க?
அதான் நானும் தான் இருந்தேன். எங்களை நடுத்தரில் விட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய சர்வைவல் திமுகவுக்கு போயிட்டார் அவர் பாட்டுக்கு. அவர் அப்போ திமுகவுக்கு போனாரு.
சரிங்க, இப்ப நீங்க அதிமுக பிஜேபி இருக்க உங்க சர்வைவல்னு சொல்லலாமா?
ஆமா சார், அரசியல்ல சர்வைவல் தான் சார். இதுல என்ன ஆகுது? அப்போ நீங்க அப்ப திமுகவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கீங்க. திமுக என்ன சொல்லுதோ அதை தான் பேச முடியும். நீங்க திமுக வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக இருக்கு. அதனால விஜய் ஒரு போர்ஸா இருக்காரு. அவருடைய வருகை என்பது திமுகவுக்கு ஒரு பெரிய அச்சத்தை உருவாக்குது.
சரி,
அதனால எல்லாரும் சேர்ந்து அவரை மட்டுமே கார்னர் பண்ணி விமர்சிப்பது, அதன் மூலமாக அவரை முடக்கி விடலாம் என்று நினைத்தால் அவர் முடங்க மாட்டார். அவரை பொறுத்தவரை வேகம் இன்னும் வேகமாகத்தான் வருவேன் என்று சொல்லுகிறாரே தவிர அவர் முடங்க போவதில்லை.
வரேன் வரேன் வரேன். ம் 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 இல்லைங்க, இன்னொரு ஒரு விஷயங்க.
அதனால் தான்
இப்போ உண்மை கண்டறியும் குழு கும்பமேளால 30 பேர் இறக்குறாங்க. மணிப்பூர்ல மாத கணக்கில் கலவரம் நடந்து நூற்றுக்கணக்கானோர் உயிரிழக்கிறாங்க. இந்த போலே பாபா சம்பவம் கூட இருக்குது.
சார் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல சார், எல்லாம் இருக்கு சார்.
பல விஷயங்கள் இருக்குல்ல. அங்க எல்லாம் போகாத உண்மை கண்டறியும் குழு கரூர்ல இந்த துயர சம்பவம் நடந்து மறுநாளே 8 பேர் கொண்டு 8 பேரும் வந்து 8 பேரும் 4 இடத்துல சந்திச்சு திமுக அரசு மேலதான் பழி அப்படிங்கிற இடத்துல பேசும்போது அவங்க சந்தேகப்படுறாங்க.
நான் என்ன சொல்றேன் சார், அது ஊருக்கே தெரியுது சார், திமுக அரசு தான் காரணம்னு ஊருக்கே தெரியுது.
ம் ம்
இது என்ன கண்டறிஞ்சு சொல்லணுமா? அந்த அது பாதிக்கப்பட்ட அத்தனை மக்கள்.
ம்
நானா சொல்றேன், இப்ப இத்தனை காரணங்களே நீங்க சொல்ற காரணத்தை செந்தில் பாலாஜி சொல்றாரு, செந்தில் பாலாஜி அதை தானே சொல்றாரு.
ம் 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 ம்
இங்கேயும் ஓடோடி வந்தீங்க கரூருக்குன்னு கேட்கிறாரு, கரூருக்கு வரக்கூடாதான்?
ம்
சம்பவம் நடந்தது கரூர்ல தானே.
ம் இல்லைங்க, மணிப்பூருக்கு போகாம கரூருக்கு ஏன் வந்தீங்க அப்படிங்கிறது தான் அவங்க கேட்கறது.
அப்போ இதனால் ஏன் நீங்க சார், நான் என்ன சொல்றேன் சார், மணிப்பூருக்கு பிரதமரே போக போறாரு, அதெல்லாம் வேற.
ம் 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 ம்
நான் என்ன கேட்கறேன்னா, இன்னைக்கு இங்க நடந்தது உடனடியா வந்தா தப்புன்றீங்க, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மக்களுடைய உண்மை நிலை என்ன தெரியணும்.
ம்
நீங்க வந்து அதை அப்படியே மடைமாற்றம் பண்ணி ஏதோ விஜய் மேலதான் தப்பு, விஜயால தான் 42 பேர் செத்தாங்க, அப்ப அரசாங்கத்துடைய அதாவது நீங்க ஒரு உண்மை கண்டறியும்
ம் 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 ம்
ஓ, அது விஜயால சாகலையா?
குழு நீங்க வந்து போட்டு இல்ல இல்ல அருணா யாருங்க சார்?
தானா செத்து போயிட்டாங்களா? தானா செத்து போயிட்டாங்களா சார்?
தானா சாகல சார், உங்களுடைய காவல்துறை பாதுகாப்பு இல்லாம பண்ணுச்சு.
என்ன என்ன 30,000 பேருக்கு 30,000 காவல்துறையா போடுவாங்க?
நீங்க தேவையில்லாம செருப்ப வீசுவீங்க, தேவையில்லாம கல் எறிவீங்க.
30,000 பேருக்கு 30,000 பேரை சார் காவல்துறை போடுவாங்க?
சார், கல் எறிஞ்சாங்களா எங்க?
உங்களுடைய அந்த இடத்துலதான்
அதை மறுத்துருக்குறாங்களா?
ம்
சார் 30,000 பேருக்கு
சார் மறுத்திருக்கலாம் சார்.
சரி சரி, குடிங்க குடிங்க குடிங்க.
எத்தனை காவல்துறை போடணும் சொல்லுங்க பார்ப்போம். 30,000 பேருக்கு 30,000 பேரை காவல்துறை போடுவாங்க.
இல்ல 500 பேரை போடுவீங்க.
காவல்துறைக்கு வேற வேலை இல்லையா?
நான் என்ன கேக்குறேன், அந்த இடத்துல இப்ப சார் மீறி எப்படி சார் நீங்க
காவல்துறை சொன்னதையே மீறி வந்தீங்க. காவல்துறை சொன்னதையே மீறி வந்தீங்க. நீங்க பஸ் உள்ள வந்த பிறகுதானே இவ்வளவு ஸ்டாம்பேடு நடந்துச்சு, தள்ளு முள்ளு நடந்துச்சு, பஸ் ஏன் உள்ள வந்துச்சு?
சார் நீங்க வந்து அப்பவே தெரியுது சார், அப்படியே இல்ல இல்ல அப்படியே ஆடுது சார் அந்த கூட்டம். நீங்க அதுக்கான திட்டமிட்ட செயலை நீங்க ஏற்கனவே இறக்கிட்டீங்க.
ம் சரி. ம் ம்
இறக்கிட்டு கலவரத்தை உருவாக்கினாதான் அவருடைய வேகத்தை முடக்கலாம்னு நீங்க திட்டமிட்டு
ம் இல்லை சார், இல்லை, இதுல கலவரம் நடப்பதற்கான என்ன ஆதாரம் இருக்கா சொல்லுங்க, என்ன நடந்திருக்கு?
சார். நீங்க செருப்பு யார் சார் சொந்த கட்சிக்காரன் வீசுவானா?
ம் இல்லை, இன்னைக்கு வந்து
செருப்பு வந்து விழுறது
சரி, செருப்பு வீசுறவன அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாம் டிவி காரன் தானே, பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துருக்கலாம்ல.
செந்தில் பாலாஜி அவர் கேட்கிறாரு, சரி என்னைய பத்தி பேசினவன், என்னைய பத்தி பேச.
நீங்க செருப்பு வீசுறவனை ஏன் பிடிக்கல
ம்
சார் நான் என்ன கேக்குறேன், போலீஸ் என்ன சார் பண்ணுச்சு?
சார்? செருப்பு வீசுறவனை ஏன் சார் பிடிக்கல?
போலீஸ் உங்க சார் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு காவல்துறையினுடைய அனுமதியை பெற்றுதான் கூட்டம் நடத்த வராங்க.
உங்க கட்சி தொண்டர்கள் செருப்பு வீசுறவனை ஏன் பிடிக்கல?
அதை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு சார்?
சரி.
செருப்பு வீசுறவனை ஏன் சார் பிடிக்கல நீங்க?
இல்ல இல்ல யாருடைய பொறுப்பு? நீங்க திடீர் திடீர்னு ஆம்புலன்ஸை விடுவீங்க நடுவுல, எப்படி சார் விடுவீங்க? ஒரு கூட்டம் நடக்கும் போது ஆம்புலன்ஸ் விடுவீங்க சார்.
ஆம்புலன்ஸ் எப்படி வரும்? செத்து உங்க கண்ணு முன்னால செத்து விழுந்துகிட்டு இருக்கான், ஆம்புலன்ஸ் வராம என்ன வரும்?
அது செத்த பிறகு சாவறதுக்கு முன்னாடியே நீங்க 10 ஆம்புலன்ஸ் சுத்திக்கினே
செத்து விழுந்துகிட்டு இருக்கான் கண்ணு முன்னால. கிடையாது
ஆம்புலன்ஸ் வேண்டாம்.
இருக்கு, 10 ஆம்புலன்ஸ் சுத்துது, காலி ஆம்புலன்ஸ் சுத்துது சார்.
கிடையாது, நீங்க பேசிட்டு இருக்கும் போதே செத்து விழுந்துட்டு இருக்கான். செத்து விழுந்து கூப்பிட ஆம்புலன்ஸ் வராம வேற
உங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு
சரி,
என்ன வரும்?
சம்பவத்தை நிகழ்த்தணும்
பஸ்ல வரும், நீங்க
இருங்க இருங்க இருங்க.
அப்படின்ற முடிவுக்கு நீங்க
பஸ்ல தூக்கி போக வேண்டியதுதானே.
சரி சரி, இருங்க.
வந்துட்டீங்க. வந்ததுனால நீங்க அதை செய்றீங்க.
இல்ல சார், செத்து விழுகும் போது ஆம்புலன்ஸ் வராம என்ன
சரி, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
ஏங்க சாவறதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ், காலி ஆம்புலன்ஸ் சுத்துதுங்க,
வரும் சார்?
ம் சார், சாவறதுக்கு முன்னாடி தான் சார் ஆம்புலன்ஸ் வரும், தூக்கிட்டு போவாங்க பண்ண இருங்க.
10 ஆம்புலன்ஸ் சுத்துதுங்க சார். சாவே நடக்கல சார், நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க, அது நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும், அதனால ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ம்
இதெல்லாம் நீங்க திட்டமிட்டு நடத்திய சதி.
அதான் நடக்கிறது தெரியும்னாலதான் முதல்ல
ஆ
அதனாலதான் நீங்க
கண்டிஷன் பண்ணும்போது 5 ஆம்புலன்ஸ் நாங்க தர்றோம்னு ஒத்துக்கிட்டாங்க.
சரி, இருங்க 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 இருங்க.
இவ்வளவும் நீங்க தான் திட்டமிட்டு நடத்தி இருக்கீங்க, அதனால அதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கீங்க.
ம் சரிங்க. மற்ற 5 மாவட்டத்துல இந்த மாதிரி திட்டமிட்டு பண்ணிருக்கலாம்ல, ஏன்
ஆதாரம் இருக்கு.
5 மாவட்டத்தில் சார், அந்த மாவட்டத்தெல்லாம் 10 ரூபான்னு சொல்லி பாடினாரு.
கரூர்ல பண்ணல?
பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய்.
ஆ
அந்த 10 ரூபாவை பேசுவாருன்னு தெரிஞ்சுதான் அந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கு.
ம் ம்
அந்த 10 ரூபாய் பாட்டிலுக்கு சொந்தக்காரர் இதை செஞ்சிருக்கிறார் சந்தேகம் நாட்டு மக்கள் மத்தியில இருக்கு.
ம் ம் ம்
அதனாலதான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு அவரை முடக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
கண்டிப்பா விஜயை முடக்க யாராலையும் முடியாது.
ஒரே நிமிஷம். தீய சக்தி கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிறது அவங்க நிலைப்பாடு, உறுதியாக இருக்கிறாங்க.
அதாவது இவங்க எல்லாருமே வந்து விஜயை கைது செஞ்சா போதும்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
யூஏபியில
அவங்களுடைய நோக்கம் வந்து விஜய் வந்து கைதானா அவரை முடக்கிடலாம்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
கண்டிப்பாக அவர் எந்த அளவுக்கு தன்னை நம்பி இருக்கின்ற தொண்டர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, வேண்டுமானால் என்னை கைது செய்யுங்கள், என் மீது நடவடிக்கை எடுங்கள், நான் என்னுடைய வீட்டிலும் அலுவலகத்திலும் இருக்கிறோம் என்று சொல்லி துணிந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
பொன்ராஜுடைய கருத்தை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டால் அவருடைய வீட்டிலேயோ அல்லது அலுவலகத்திலேயோ போய் கைது செய்யலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை.
ம் ம்
ஆனால் அதன் விளைவு தமிழ்நாட்டிலே அவரை நம்பி இருக்கின்ற தொண்டர்கள் மீண்டும் கிளர்ந்து எழக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழக அரசு உருவாக்கி விடாது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இந்த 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 போலி பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுறதுல
இல்லை, இப்போ என்ன தூண்டி தூண்டி விடுற மாதிரி இருக்குது.
தூண்டி விடுறது இல்லைங்க,
தமிழ்நாடு அரசு இந்த போலி
பின்ன என்ன சார் அது?
நீங்க தேவையில்லாம ஒருத்தரை
பூச்சாண்டிக்கெல்லாம்
ஆ ம்
போய் கைது செஞ்சீங்கன்னா இப்ப கூட்டம் இப்போ ராஜீவ்காந்தி கூட்டம்
வேணும்னா 41 பேரை கொண்டிருக்கான் சார். எப்படி
சரி.
ஸ்ரீபெரும்புத்தூர்ல நடந்தது சார்.
ம்
ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார், வாழப்பாடி ராமமூர்த்தியா கைது செஞ்சீங்க.
ம் ம்
ஒரு தலைவர் ஒரு கூட்டத்துக்கு வராருன்னா நடந்த சம்பவத்துக்கு பொறுப்பானவர்கள் யாருன்னா பாதுகாப்பு தவறு, அதனால ஏற்பட்ட விளைவு இது.
அது அது கொலை, இது வந்து படுகொலை,
அதுக்கு போய் விஜயை கைது செய்ய சொன்னா என்ன சார் அர்த்தம்?
ம்
செயற்கையாக உருவாக்கப்பட்ட படுகொலை.
நோக்கம் என்ன? உங்களுடைய குறிக்கோள் என்ன?
அதையும் இதையும் ஒப்பிடுறதுங்கிறது அறியாமையான விஷயம்.
இல்லைங்க, அந்த இல்லைங்க, அது அந்த பயங்கரவாத சம்பவத்தையும் இதையும் ஒன்னா, இது
அது கொலைக்கும்
ஆமா
விபத்து,
பயங்கரவாதத்துக்கும் வித்தியாசம்
சார்,
இது
தெரியலையா?
நீங்க எந்த பொதுக்கூட்டமாக இருந்தாலும் ஒரு கட்சியில வந்து கூட்டத்துக்கு தலைவரை கூப்பிடுறாங்க, தலைவர் வந்தாரு, அந்த கூட்டத்துல
விபத்துங்க. ஆ ஆ ஆ ம்
தமிழகத்துல இது போல ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா அரசியல் கட்சியில?
ஒரு அசம்பாவிதம் நடந்தா அந்த தலைவரை கைது செய்ய சொல்றது
ம்
தமிழகத்துல இதுவரைக்கும் நடந்திருக்கா அது மாதிரி?
எந்த வகையில நியாயம்?
இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்களா?
நான் கேக்குறேன்.
அதையும் இதுக்கும் ஒப்பிடுறதுங்கிறது
எந்த இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பிடிக்காத பேசிட்டு போட்டு அது வேற.
தமிழகத்துல இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்களா சொல்லுங்க. இது வரைக்கும்
ஆனா தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு விஜய் விரும்புறாங்க.
என்ன விரும்பினா
ம்
அதனாலதான்
சரி, நான் என்னுடைய
ம் வர
10 மணி நேரம்
இறுதி கருத்தை சொல்றேன்.
வர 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 வர
லேட்டா இல்ல 10 மணி நேரம் லேட்டா வந்தாலும் காத்திருந்து பாக்குறாங்க, அவர்
தமிழ்நாட்டு மக்கள் விரும்பினா அது தேர்தலில் நின்று
சரி,
பேச்ச கேட்கறாங்க.
ஜெயிச்ச பிறகு யார் சொல்றது சார்?
இருங்க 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 பண்றேன்.
பலத்தை நிரூபிச்ச பிறகு சொல்லுங்க.
இல்ல 10 மணி நேரம் 10
சரி, இருங்க இருங்க, அவர் பேச.
இல்லையான்ட்டு பலத்தை நிரூபிக்காம
மணி நேரம் லேட்டா வந்தாலும் காத்திருந்து கேட்கறாங்க.
சரி, இருங்க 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 பண்றேன்.
ஒரு 10 நிமிஷம் திக்கி திணறி பேசுறதுக்கு 10 மணி நேரம் காக்க வைப்பீங்களா நீங்க?
நீங்க வாங்க ஒரு கூட்டம் கமல்ஹாசனே வரட்டும், அந்த கூட்டம் வருமா?
ம் ம்
வராது. இன்றைக்கு விஜயை வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க.
ம்
அவர் 10 மணி நேரம் லேட்டா வந்தாலும் காத்திருந்து அவர் பேச்சை கேட்கறாங்க. அந்த எதிர்பார்ப்பு அவர் மேல இருக்கு.
சோ அடுத்த மீட்டிங்ல இன்னும் 100 பேர் சாக காத்திருக்காங்களாப்பா?
ம் ம்
யாரு
அடுத்த மீட்டிங்ல 100 பேர் சாக காத்திருக்காங்களா?
சரி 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 சரி
சார்? நீங்க ஏன் சார் சாகடிக்கணும்ன்றது உங்க நோக்கம்.
சரி சரி சரி.
நீங்க தானே
அதுக்கான
இல்ல இல்ல இல்ல,
பண்ணிருக்கீங்க,
ஏற்பாடுகளை நீங்க தான்
சரி,
நீங்க தானே
செய்றீங்க,
ஓகே.
பண்ணிருக்கீங்க.
ஆளுங்கட்சி தான் செய்யுது.
அப்ப ஒவ்வொரு மீட்டிங்ல 100 பேர், 100
அதை தான் நீங்க மறைமுகமா சொல்றீங்க.
நிர்வாக
நிர்மலா சீதாராமன் ஸ்டேட்மெண்டை பார்த்த பிறகும் மத்திய அரசை எதிர்க்கக்கூடிய மன வலிமையை இழந்திருக்கிறார்.
இவ்வளவு சாவு
அவரால் பிரதமரையும் முதல்வரையும் சேர்த்து எதிர்க்க முடியவில்லை.
சார் சார்
நிர்மலா சீதாராமன் ஸ்டேட்மெண்ட் முழுக்க தமிழக அரசுக்கு ஆதரவானது.
சார் ரெண்டு நான் என்ன கேக்குறேன், இது ரவீந்திரன் துரைசாமி சார்,
22 எம்பியை மனதில் கொண்டு கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்.
சரி.
இது வரைக்கும் எந்த திராவிட இயக்கம் மத்தியிலேயே எதிர்த்துக்கிட்டு மாநிலத்திலேயே எதிர்த்து அரசியல் பண்ணுச்சுன்னு ஒரு தலைவரை சொல்லுங்க. அந்தந்த காலகட்டத்துல காங்கிரஸோட கூட்டு, பாஜகவோட கூட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தானே அரசியல் பண்றாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். விழுந்துட்டாரு விஜய்னு சொல்லுங்க, ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி.
இல்ல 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 இல்ல, நீங்க மன வலிமை இல்ல சார்.
விஜய்க்கு மன வலிமை இல்ல, அவரும் முதுகெலும்பு இல்லைன்னு விஜய்க்கு முதுகெலும்பு ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி.
நீங்க தொடர்ந்து அவரை பொன்ராஜ மாதிரி ஆட்கள் 100 பேர் சாவா, 40 பேர் சாவா, இவங்க திட்டமிடுறாங்க, அவங்க திட்டமிடுறாங்க,
அதை நான் சொல்லல, அதை நான் சொல்லல, அது சொல்லல, அதை நான் சொல்லல.
ரைட், சரி, ஓகே, சரி, இருங்க இருங்க.
அவங்க திட்டமிடுறாங்கன்னு தானே அர்த்தம்.
விஜய் மன வலிமையை இழந்துட்டாரு,
அவங்க திட்டமிடுறாங்க,
ரைட், ஓகே ஓகே ரவீந்திரன் துரைசாமி,
ரகசிய கூட்டி சொல்ல முடியல.
மரணம் வரணும்ன்றது அவங்க நோக்கம்.
சரி சரி, ஓகே,
விஜய் வந்தா மரணம் வரணும்,
நீங்க இல்ல
சரி, இருங்க.
அதுக்கான வேலைகளை இவங்க செய்வாங்க.
நீங்க மரணத்தை உருவாக்கிட்டு வர்றீங்க.
சரி, ரைட் ரைட், ஓகே, நன்றி நன்றி
நீங்க மரணத்தை நீங்க
நீங்க தான் செய்றீங்க.
நன்றி நன்றி.
நிர்மலா சீதாராமன் அறிக்கை
சரி, ஓகே ஓகே,
22 22.
அதை செய்யறது.
ஓகே ஓகே, நன்றி.
இருங்க, இது மட்டும் சொல்லி.